இன்றைக்கு பார்த்தீங்கன்னா குற்றாலத்தில் இன்றைக்கி அறிமுகம், இன்றைக்கி நீர் மருத்துவ அறிமுகம். தண்ணி ஒரு குறைச்சலாக தான் இருக்கும். பெருசாலாம் தண்ணி ஒன்றும் பெருசாலாம் அதிகமாக இல்லை. தண்ணி குறைவாக தான் இருக்குது. நிறைய தண்ணியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரொம்ப அளவான தண்ணி தான் இருக்குங்க. நிறைய தண்ணியெல்லாம் ஒன்றும் இல்லை.
மாப்பிள்ளை வந்தார், மாப்பிள்ளை வந்தார்.
ம், அளவு தான்.
பொண்ணு வந்தா பொண்ணு.
ஒரு அளவான தண்ணி தான் இருக்குது. நிறைய தண்ணியெல்லாம் அப்படி ஒன்றும் இல்லை. ஒரு அளவான தண்ணி தான், நிறைய தண்ணி இல்லை. 5 நிமிஷம், 5 நிமிஷம். ஒரு அளவான தண்ணி தான், நிறைய தண்ணி இல்லைங்க. இது கோபிச்செட்டிப்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா கொடிவேரில் இருக்குது. கொடிவேரில் குற்றாலம். கொடிவேரில் பார்த்தீங்கன்னா காளிங்கராயன் அணைக்கட்டுன்னு சொல்லுவாங்க, அதில் இருக்குது. அது நிறைய ஊற்றிட்டே இருக்குது. இது வருஷத்துக்கு சில நாள் மட்டும்தான் இருக்கும், 10 நாள் இருக்காது. சரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி வந்து குறைவாக தான் இருக்குது. பெரிய நிறைய தண்ணி இல்லை, தண்ணி குறைவாக தான் இருக்குது. நன்றி.